அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனின் வக்ர பெயர்ச்சியால் மார்ச் 9ஆம் தேதி முதல் நிச்சயமாக நல்ல செய்தி மிதுன ராசிக்கு கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஒரு வகையில் வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் ராசியின் அதிபதியாகவும் அதே சமயம் சுகாதிபதியாகவும் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான புதன் அவர் தற்போது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். நீச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் திரும்பி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே அதிரடியான பல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான இனிமையான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த தருணங்களாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானத்தில் வலுவிழந்த நிலையில் வலம் வந்த ராசியின் அதிபதி வக்ரகதியில் திரும்பி பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் நகர்வது உறுதியாகவே நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து சுக்கிரன் மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகளும் பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மார்ச் 29 அன்று 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது இந்த கிரகநிலைகள் இணைந்து மிகவும் வலுவாக 7ஆம் பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தின் மீது பதிப்பதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தடைதாமதம் இல்லாமல் சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. தாய்வழி உறவு முறைகளிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டாகும். ஆனால் அதே சமயம் புதன் சாதகமாக தற்போது பாகியஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே புதனின் அமைப்பால் மிக கடினம் என்று சவால் நிறைந்த பணி என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் பணிகளை கூட திறன்படவும் சிறப்பாகவும் கையாளுவதற்கான அற்புதமான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் அதிரடியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக தவிடுபடியாக்கப்படுவதோடு நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். எனவே மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த விஷயங்களை கூட சாதகமாக மாற்றி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். அது மட்டுமல்லாது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக அற்புதமாக கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் வித்யாகாரகரான ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் நிறைந்த மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாக அமையும். செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதனை சமாளிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நிதி நெருக்கடிகளை சமாளித்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான பல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டு வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எளிய மருத்துவ சிகிச்சையால் உபாதைகள் நீங்கி சுகம் பெறுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கும் அவர்களின் குடும்பம் சார்ந்த நபர்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். சிறு முயற்சியிலே திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் உறுதியாக நிச்சயம் நல்ல செய்தி கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வேளையில் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக இல்லம் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் கிரகநிலைகள் வலம் வருவதால் பணிச்சுமை அதிகரிக்காத வகையில் பணிகளை திறன்படவும் சுமாட்டாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் நிறைவாக உண்டு. மறைமுக பிரச்சனைகள் விலகி மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகிறது.
ஏமாற்றம் அளித்து வந்த பல்வேறு வகையான கவலை நிறைந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்த சூழலில் தற்போது அவற்றில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான செயல்பாடுகளை இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் செய்வதற்கான யோகம் உண்டு. அளவோடு உற்பத்தியை உயர்த்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. கடுமையாக ஏற்பட்டு வந்த மூலதன பிரச்சனைகள் போன்றவை நிச்சயமாக இந்த தருணத்தில் விலகுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடியே தொழில்துறையில் நல்ல மாற்றம் உறுதியாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சுக்கிரன் உட்பட அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது புதனும் நன்மையை நிறைவாக கொடுக்கிறாருங்க. எனவே மன நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் மேல்மட்ட தலைவர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் அரசியல் சார்ந்த பணிகளில் உருவாக்கி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவுல வாய்ப்பு இன்றி தடை தாமதத்தை சந்தித்து வந்த சூழலில் நிச்சயமாக கலைத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உறுதியாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக நல்ல செய்தி உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் உறுதியாகவே கல்வியில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் உயர்கல்வி சார்ந்த பணிகளையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ராசியின் அதிபதியான புதனின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய பெருமாள் ஆலயம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.